Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது ஆதார் அப்டேட் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இது ஜூன் 14ஆம் தேதிக்குள்ளே கம்பல்சரி எல்லாருமே வந்து பண்ணி ஆகணும். அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு UIDAI அப்படின்ட்டு டைப் பண்ணி சர்ச் பண்ணாலே போதும். கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் ஃபஸ்ட்டே வந்து ஓப்பன் ஆகும். ஓகேவா? ஜஸ்ட்டு அதை வந்து கிளிக் பண்ணணும். UIDAI, ஓகேங்களா? அதை வந்து பார்த்துக்கோங்க. இதுதான் வந்து ஆதாரோட அஃபிஷியல் வெப்சைட்டு. ஓப்பன் ஆனோடனே உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு இன்டர்ஃபேஸ் தான் வந்து ஓப்பன் ஆகும். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது. அதில் டவுன்லோட் ஆதார் அப்படின்ற ஆப்ஷன் வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து காட்டும். ஓகேவா? இதுதான் வந்து ஆதாரோட அஃபிஷியல் வெப்சைட். நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து காட்டும். இதில் வந்து டாக்குமெண்ட் அப்டேட் அப்படின்ட்டு இருக்க பாருங்கள். இது பாருங்கள், அவங்களே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து உங்களோட proof of identity and proof of address ரெண்டுமே வந்து அப்லோடு பண்ணணும் டாக்குமெண்ட்ஸு. அதே மாதிரி 14/6/2024 அது வரல ஃப்ரீ அப்படின்ட்டு அவங்களே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஓகேவா? ஃப்ரீயாகவே வந்து நீங்கள் சப்மிட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான் வந்து கொடுத்துருக்காங்க. கிளிக் டு சப்மிட் அப்படின்ற ஆப்ஷன் வந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆதார் நம்பர் வந்து கேட்கும். ஓகேவா? ஆதார் நம்பரு, அது கீழே வந்து கேப்சா. ஓகேவா? அது ரெண்டுத்தையும் வந்து என்ட்ரி பண்ணிவிட்டு லாகின் வித் OTP அப்படின்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட ஆதார் கார்டு லிங்க்கான மொபைல் நம்பருக்கு வந்து OTP வந்து சென்ட் ஆகும். மொபைல் நம்பர் வந்து ஃபஸ்ட்டு வந்து லிங்க் ஆகியிருக்கணும். அப்போ தான் வந்து OTP வந்து சென்ட் ஆகும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், OTP எடுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து ஷோ ஆகும். இங்கே வந்து ரைட் சைடில் சின்னதாக வந்து உங்களோட ஃபோட்டோவுமே வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா? இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டின்னா உங்களோட அதை ஃபோட்டோக்காக ஒரு ப்ரூஃபும் அட்ரஸுக்காக ஒரு ப்ரூஃபும் வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி. இங்கே வந்து நெக்ஸ்ட் அப்படின்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு திருப்பவும் நெக்ஸ்ட் அப்படின்ட்டு கொடுத்தீங்கன்னா இங்கே வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து காட்டும். இது எல்லாமே வந்து கரெக்ட் அப்படின்ட்டு டிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அப்படின்ற ஆப்ஷன் வந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இப்போது டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ண சொல்லி கேட்கும். நீங்கள் அப்லோட் பண்ணுற டாக்குமெண்ட் பார்த்தீங்கன்னா லெஸ் 2 MBக்கும் குறைவாக இருக்கணும். அதே மாதிரி JPEG இல்லை PNG இல்லை PDF ஃபார்மேட்டில் வந்து இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டி கொடுத்துருக்காங்க இல்லையா? இதில் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதாவது driving licence, Indian passport, Kisan photo passbook, அப்புறம் வந்து உங்களோட 10th mark sheet, marriage certificate, PAN card, அப்புறம் வந்து பாஸ்புக்கு, பென்ஷனர் பாஸ்புக்கு, அப்புறம் வந்து ஃபோட்டோ ஐடி கார்டு, எதுனா கவர்மெண்ட் இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட்டு இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இது கொடுத்ததோ அந்த மாதிரி, இல்லை ரேஷன் கார்டு, இல்லை ST SC OBC certificate, இல்லைன்னா வந்து டிசி, அந்த மாதிரி வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. Proof of identity, voter ID card கூட நீங்கள் வந்து வைக்கலாம். இவ்வளோ ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஏதாச்சும் நீங்கள் ஒன்று சூஸ் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துட்டு உங்களோட டாக்குமெண்ட்டை இங்கே வந்து அப்லோட் பண்ணலாம். ஓகேவா? அது ஒரு ஆப்ஷனு. அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸ்ஸு. ஓகேங்களா? ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸுக்கு ஒரு சில ஆப்ஷன்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் பேங்க் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட்டு, இல்லை electricity bill, gas bill, Indian passport, இல்லை கிசான் ஃபோட்டோ பாஸ்புக்கு, அப்புறம் வந்து இந்த மெடிக்கல் இன்சூரன்ஸ் பாலிசி இருந்தால் அது, மேரேஜ் சர்டிஃபிகேட்டு, அப்புறம் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் அல்லது சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் கொடுத்த ஏதாச்சும் ஐடி கார்டு, இல்லை tax receipt, ration card, அப்புறம் வந்து எஸ்டி எஸ்சி ஓபிசி சர்டிஃபிகேட்டு. இந்த எஸ்சி எஸ்டி ஓபிசி சர்டிஃபிகேட் யாராச்சும் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். ஓபிசி சர்டிஃபிகேட்னா பிசி எம்பிசி தான் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டை ஓபிசின்னுவாங்க, அதுவும் ஒரு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் தான். அதே மாதிரி ஓட்டர் ஐடி இருந்தாலுமே நீங்கள் வந்து அதை வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ரேஷன் கார்டு இருந்தாலும் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். வாட்டர் பில் கனெக்ஷன் அது இருந்தாலும் அப்லோட் பண்ணிக்கலாம். இது ரெண்டுத்துமே அப்லோட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டுன்ட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களது ஈஸியாக வந்து சப்மிட் ஆகிடும். அவ்வளோதான் இந்த ப்ரொசீஜரு. ஓகேவா? நான் ஆல்ரெடி வந்து அப்டேட் பண்ணதுனால டாக்குமெண்ட் அப்டேட் வந்து காமிக்குது கம்ப்ளீட்டட் அப்படின்ட்டு. அதனால் வந்து அதை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேவா? இந்த மாதிரி தான் வந்து ஈஸியாக வந்து டாக்குமெண்ட் அப்டேட் வந்து பண்ணலாம். உங்களுக்கு யாருக்காச்சும் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன். இது வந்து ஜூன் 14ஆம் தேதி தான் வரல லாஸ்ட் நாள். அதனால் வந்து எல்லாருமே வந்து மஸ்ட் அப்டேட் பண்ண பாருங்கள். அப்டேட் பண்ண தெரியாதவங்க என்னை வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். Okay friends, thanks for வாட்சிங்.